வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது கீதா ஆர்கே. தென்காசி மாவட்டம் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற நிர்வாகத்திற்கு டிராக்டர் மற்றும் டிரெய்லர் அன்பளிப்பாக வழங்கிய தொழிலதிபர். தென்காசி மாவட்டம் தென்காசி வட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சியில் நேற்று ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பத்து மணி அளவில் ஊராட்சி மன்ற வளாகத்தில் வைத்து ஆவுடையானூர் ஊராட்சி பகுதி மாடியனூரை சேர்ந்த தொழிலதிபரும் சிறந்த சேவை மனப்பான்மை கொண்டவருமான திரு ஆர் பி என் ராஜன் அவர்கள் ஊராட்சி மன்ற அலுவலக சுகாதார துப்புரவு தூய்மை பணிகள் மற்றும் இதர ஊராட்சி மன்ற நிர்வாக பணிகளுக்கும் பொதுமக்களின் அன்றாட அத்தியாவசிய அடிப்படை பணிகளுக்கு பயன்படுத்தவும் ஊராட்சி பணிகளுக்கு உதவிடும் வகையில் டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் ஆகியவற்றை ஊராட்சி நிர்வாகத்திற்கு அன்பளிப்பாக வழங்கும் சிறப்பான நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆர் பி என் ராஜன் அவர்கள் பங்கேற்று தனது திருக்கரத்தால் டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் ஆகியவற்றை வழங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் திருமதி காவேரி சீனித்துரை, திருமதி குழந்தைமணி, ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர், கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம், ஆவுடையானூர் சிதம்பர நாடார் ஜானகி அம்மாள் மருத்துவமனை எலும்பு முறிவு டாக்டர் திருமிகு சி தர்மராஜ், ஆவுடையானூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கு செல்லப்பா, பதினைந்தாவது வார்டு ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கே பி என் ராஜ், ராம உதயசூரியன், அரசு ஒப்பந்ததாரர் கல்லூராணி விஜயன், ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற தலைவர் மு மகேஸ்வரி, துணைத் தலைவர் ஆர் செல்வமேரி, ஊராட்சி மன்ற செயலர் ஹரி முருகன் மற்றும் ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் கனியம்மாள், ஜெயலட்சுமி, செல்வி, தமிழ்ச்செல்வி, பத்ரகாளி, பொன்மலர், சூரியராஜ், தங்கப்பாண்டி, தர்மராஜ் மற்றும் குமரேசன், சேர்மன் கனி, கம்யூனிஸ்ட் என் முருகன், சொட்டு சுப்பிரமணியன் மற்றும் ஊராட்சி பகுதியை சார்ந்த பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் என பலர் இந்த நிகழ்ச்சியில் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.
வணக்கம், என்னோட பேர் மகேஸ்வரி. நான் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற தலைவர். இன்னைக்கு எங்கள் பஞ்சாயத்துக்கு ஆவுடையானூர் ஊராட்சி மன்றத்துக்கு ஒரு டிராக்டர் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க ஆர்பி ராஜன் அண்ணாச்சி அவர்கள். அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அதோட இங்கே வந்திருக்கும் எல்லோருக்கும், பெரியவங்க எல்லோத்துக்கும், முன்னாள் தலைவர்கள் அவர்கள் எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. வார்டு உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்து இதை நல்ல முறையில் நாங்கள் செயல்படுத்தி ஆவுடையானூர் ஊராட்சியை நல்ல முறையில் பயன்படுத்தி நல்ல ஊராட்சியாக, முன்மாதிரியான ஊராட்சியாக நாங்கள் கொண்டு வருவோம் என்று நம்புகிறோம், உறுதி அளிக்கிறோம். நன்றி.